Friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் Trending ஐபிஓவில் Purple Wave Infocom பற்றி பார்க்க போகிறோம். Audio videos, digital display, conference system, L E D wall, smart class room, pro A V solutions பண்ணுற firm. Price band பார்த்தீங்கன்னா rupees one twenty to one twenty six per share. Minimum order two thousand shares வாங்கணும். லாட் சைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஷேர்ஸ். IPO size பார்த்தீங்கன்னா thirty one point four five crores வருது. IPO dates வந்து ஓப்பன் ஆ ஆயிருச்சு November twenty eight, December two வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. ஸோ வந்து டென்டேட்டிவாக பார்த்தீங்கன்னா லிஸ்டிங் வந்து பிஎஸ்சி எஸ்எம்இயில் வந்து fifth December two thousand twenty ஃபைவ்ல இருக்கும். IPO வர காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா business expand பண்ண, ஏவி சர்வீசஸ் ஸ்ப்ரெட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க. இதுலேயும் ரிஸ்க் இருக்குது. நீங்கள் market demand, project based revenue, competition எல்லாமே கன்சிடர் பண்ணுங்கள். ரிஸ்க் அக்செப்ட் பண்ணுறவங்களா இருந்தால் ஒரு வாய்ப்பு, இல்லைனா பேஷன்ஸாக வச்சு ரிசர்ச் பண்ணுங்கள். IPO அப்டேட்ஸ்க்கு வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.